ஹலோ ஸ்கந்தவேல் வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தொடப்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ சமீப காலமாக தொடப்பம் வேறு மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த தொடப்பத்தை பற்றி தான் பேச போகிறோம். எங்களுக்கு வாஸ்து நிபுணர் சொன்னது, நான் பேசிக்காக ஜோசியக்காரங்க தான். அந்த வீட்டுக்காக வாஸ்து நிபுணர் கூப்பிடும்போது அவங்க இதை தான் முதல் சொன்னாங்க. அப்போ தான் எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா தொடப்பன்றது மகாலட்சுமி கடாட்சம். மருமக வீட்டுக்கு வந்தோடனே நல்ல நாள் பார்த்து தான் தொடப்பத்தையே கையில் கொடுப்பாங்க பெருக்கிறதுக்கு. அப்படிப்பட்ட தொடப்பம் இப்போ எப்படின்னா இரும்பு பிடி போட்டு வருது. அது நல்லா உழைக்கும், நல்லா ரொம்ப நாள் வருன்றதுக்காக மக்கள் வாங்கிடுறாங்க. அதிகாலையில் வீட்டை சுத்தம் செய்கிறது, நாலு மூலையும் சுத்தம் செஞ்சு வீட்டில் லக்ஷ்மிகரத்தை கொடுக்கறது தொடப்பந்தான். அந்த தொடப்பத்தை இரும்பு பிடி போட்டு தயவு செய்து வாங்காதீங்க. நம்மளுக்கு ஆதி காலத்தில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பூந்தொடப்பம் தான் யூஸ் பண்ணுவாங்க, அதோட தென்னந்தொடப்பம் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ எவ்வளோ டெக்னாலஜி மாறிடுச்சுன்றதுனால அட்லீஸ்ட் இரும்பு தொடப்பம் யூஸ் பண்ணுறதையாவது அவாய்ட். அட்லீஸ்ட் இரும்பு தொடப்பத்தை வாங்காமல் நம்ம சாதாரணமாக அந்த பிளாஸ்டிக்கில் வரும் பார்த்திங்களா கைப்பிடி, இல்லை இது சுற்றின மாதிரி நூல் சுற்றின மாதிரி அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா காலையில் நம்ம வீட்டை சுத்தம் செய்யும்போது அதை இரும்பால் சுத்தம் செய்கிறது அவ்வளோ நல்லதில்லை. இரும்போட ஆதிக்கம் வேறு. நம்ம எப்பயுமே தொடப்பத்தை தான் எந்த மூலையில் வைக்கிறோன்றதை மெயினாக பார்ப்பாங்க வீட்டுக்கு வந்தாலும். ஏன்னா தொடப்பன்றது அவ்வளோ முக்கியம். அது மகாலட்சுமியோட ஸ்வரூபனே சொல்லுவாங்க. அதனால தான் பேய் பயம் இருந்தாலும் வாசல் குறுக்க தொடப்பத்தை போடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தொடப்பத்தை இரும்பு பிடி இல்லாமல் வாங்க யூஸ் பண்ணுங்கள். தெய்வ கடாட்சம் வரும். தொடப்பத்தை பற்றி பேசிக்கிட்டே போகலாம். ஏன்னா தொடப்பம் எந்த மூலையில் வைக்கிறோம், எந்த டைரெக்ஷனில் வைக்கிறோம், எந்த மாதிரி வைக்கிறோன்றதுலாம் ரொம்ப முக்கியம். தொடப்பத்தை அந்த காலத்தில் அந்த அளவுக்கு சாமியாகவே பார்ப்பாங்க. ஏன்னா அந்த தொடப்பன்றது தான் நாலா மூலைக்கும் பெருக்கி வீட்டை சுத்தம் செஞ்சு லக்ஷ்மிகரத்தை வர செய்கிறது. அதனால தான் நைட்டு தொடப்பத்தால் பெருக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஒருத்தரை தொடப்பத்தால் அடிக்காதீங்கன்னு சொல்கிறது இதுக்கு தான். அதில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்குது. அப்பேற்பட்ட தொடப்பத்தை நம்ம நல்லபடியாக வாங்கி யூஸ் பண்ணலாம். அதை தான் இதை சொல்கிறேன். தொடப்பத்தை தானமாகவே கோயிலுங்களுக்கு வாங்கி தர சொல்லுவாங்க. ஏன்னா தொடப்பத்தில் அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. தொடப்பம்னா சாதாரண இல்லை, வீட்டை பெருக்கிற சாதாரண விஷயம் தானே, என்ன ரொம்ப நாள் உழைச்சா போதும், நம்மளுக்கு நல்லா அடிக்கடி வாங்கின்னு இருக்கோம் தான் நம்ம நினைக்கிறோம். தொடப்பம் தேஞ்சாலும் அதுக்கு ஒரு இது இருக்குது, சாங்கியம் இருக்குது. தொடப்பம் எப்பயுமே ரொம்ப தேஞ்ச தொடப்பத்தை யூஸ் பண்ணக்கூடாது. உடனே மாற்றிட்டு நல்ல புது தொடப்பமாக வாங்கிடணும். ரொம்ப தேஞ்ச தொடப்பத்தில் எப்போதுமே வீட்டை பெருக்கக்கூடாது. அது முக்கியமான ஒன்று வியூவர்ஸ், கடைப்பிடிங்க வியூவர்ஸ்.